சளி வந்து இருக்கு, அது வந்து எவ்வளவுதான் நம்ம வந்து காரி காரி துப்புனாலும் வெளியில வரமாட்டுது, அப்படியே ஒரு சில டைம் வந்தாலும் ரொம்ப கட்டியா வருது, அந்த மாதிரி கேட்டிருந்தாரு. இதுக்கு ஒரு நல்ல டிப்ஸுக்கு ரெமெடி போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ஸோ அவருக்கான வீடியோ தான் இந்த பதிவு வந்து. ஸோ அதனால வந்து மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. இந்த டிப்ஸை நீங்கள் பயன்படுத்துறதுனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, நம்ம தொண்டையில போய் நிற்கும் பார்த்தீங்களா சளி, அது வந்து வெளியில வந்துடும். அதாவது வியர்வை மூலியமாவோ இல்லை மலம் வழியாவோ வெளியில வந்துடும். சில பேர் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் சிகரெட்டு பீடி இந்த மாதிரி வந்து அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நிச்சயம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து தொண்டையில சளி இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அவங்க வந்து சிகரெட்டு பீடி அடிக்கிறவங்களும் தயவு செய்து வந்து டீ காஃபி வந்து நிப்பாட்டிட்டு டோட்டலாகவே அவாய்ட் பண்ணிடுங்க. நான் செய்கிற இந்த மெத்தடை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வாங்க, உங்கள் தொண்டையில சளி இருக்கவே இருக்காதுங்க. நுரையீரலில் பார்த்தோம்னா அங்கங்கே தேங்கி நிற்கும், அதுவும் வந்து டோட்டலாக வந்து நீங்கிரும். அந்த அளவுக்கு ஒரு பவரானதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம உடல்ல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அப்புறம் வந்து பெருங்குடல், நுரையீரல், கர்ப்பப்பை இதெல்லாம் வந்து புற்றுநோய் செல்கள் வந்து அதாவது அதுல வந்து புற்றுநோய் செல்கள் வந்து தொற்று ஏற்படும் பார்த்தீங்களா. அப்படி ஏற்படுறப்ப இந்த டீயை நீங்க குடிக்கிறதுனால வந்து அதை எதிர்த்து போராடக்கூடிய சக்தி நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதனால எந்த ஒரு வைரஸ் கிருமியும் நம்ம பக்கத்துல கூட வராது. நம்ம உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தியும் பல மடங்கு அதிகரிக்குங்க. இப்பதான் நம்ம சேனலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடயே ஒரு பெல் ஐக்கன் வரும், அதுவும் சேர்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்க போன்ல நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் சம்பந்தமா வீடியோ வேணும்னா, அதாவது டிப்ஸ் வேணும்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்காக அந்த வீடியோ நான் சீக்கிரமா அப்லோட் பண்ணுவேன். இப்போ வாங்க அது எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு சாஸ்பன் வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு 2 டம்ளர் அளவு வந்து வாட்டர் சேர்த்துக்கலாம். வாட்டர் நல்லா வந்து சூடாகட்டும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா லெமன் எடுத்திருக்கேன். பாதி லெமன் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். இதை ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. இனிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பனங்கற்கண்டு எடுத்து வச்சிருக்கேன். பனங்கற்கண்டு இந்த டயத்தில் கிடைக்காதவங்க வந்து நார்மல் சர்க்கரை வந்து உங்கள் வீட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து கூட ஆட் பண்ணிக்கோங்க. முடியாத பட்சத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்க. இருந்ததுன்னா நாட்டு சர்க்கரை இல்லை பனங்கற்கண்டு இந்த மாதிரி ஏதாவது ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்து இஞ்சி இந்த மாதிரி நச்சு எடுத்திருக்கேன், சும்மா சின்ன பீஸ் தோல் சீவி இதை ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, அதாவது நம்ம சமையல் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம பிரியாணிக்கெல்லாம் சேர்ப்போம் பார்த்தீங்களா பட்டை, அந்த இது சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா, சின்னதாக வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் லைட்டாக நச்சு கூட போடலாம், இல்லை அப்படியே கூட போடுறதுனாலும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்ததாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு தாங்க இது வந்து பெப்பர், அதாவது மிளகு பொடி எடுத்திருக்கேன். இதுவும் வந்து ஒன்றா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொஞ்சம் வத்தட்டும், வெயிட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வத்திருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இதை அப்படியே வடிகட்டிக்கலாம். வாடையும் நல்லா இருக்குங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் காலையில் வந்து வெறும் வயிற்றுல வந்து குடிச்சிட்டு வரலாம். சளி இருந்தால் தான் குடிக்கணும் அப்படின்னா கிடையாதுங்க. இதை நீங்கள் சளி இல்லைனாலும் காஃபிக்கு பதில், டீ காஃபிக்கு பதில் இதை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வரதுனால வந்து சளி இல்லாதவங்களுக்கும் வருங்காலத்தில் வந்து எந்த ஒரு காரணத்தாலையும் வந்து சளியே வராது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க. இது போன்ற இன்னொரு வீடியோ உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.